பீகார் சட்டமன்ற தேர்தல் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் பாரதிய ஜனதா முன்னிலை வகிக்கின்றது. பீகார் தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன. துல்லியமான முடிவுகளை நாம் News7 Tamil வாயிலாக பார்த்து வருகிறோம். பீகார் அரியணை யாருக்கு என்கிற கேள்விக்கு விடை தெரிந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக தற்பொழுது முன்னிலை நிலவரங்கள் வெளிவந்திருக்கின்றன. அந்த வகையில் பெரும்பான்மைக்கு 122 இடங்கள் தேவை என்ற நிலையில் 190 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கின்றது. NDA கூட்டணி தற்பொழுது வரை முன்னிலையில் இருக்கின்றது. அந்த விவரங்களை நாம் பார்த்து வருகிறோம். 191 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. 41 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஜன்சுராஜ் பார்ட்டி 3 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகாரில் தற்பொழுது தேர்தல் நடைபெற்று வாக்குப்பதிவு நடைபெற்று முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட்டு வருகின்றன. வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரக்கூடிய சூழலில் பெரும்பான்மைக்கு 122 தொகுதிகள் தேவை என்ற நிலையில் 190 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. பீகார் தேர்தல் முடிவுகளை நாம் பார்த்து வருகிறோம். முன்னிலை நிலவரங்கள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன. 122 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 190 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது.
பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. முன்னிலை நிலவரங்களை துல்லியமாக நமது News7 Tamil வாயிலாக நாம் பார்த்து வருகிறோம். மிக முக்கிய மாநிலமான பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது பீகார் சட்டப்பேரவை. தற்பொழுது வரை வெளியாகியுள்ள முடிவுகளின்படி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் பாஜக முன்னிலை வகிக்கிறது. அதை தாண்டிய தொகுதிகளிலே முன்னிலை வகிக்கிறது. குறிப்பாக 193 தொகுதிகள் வரை பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. இந்தியா கூட்டணி 47 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஜன்சுராஜ் பார்ட்டி 3 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பாஜக 82 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அதே போல அதன் கூட்டணி கட்சிகளும் முன்னிலை வகித்து வரக்கூடிய சூழலில் ஆர்ஜேடி 36 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் 5 தொகுதிகளில் முன்னிலை வகித்து வருகிறது. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் பாஜக நிர்வாகி கரு நாகராஜன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது பிஜேபி தலைமையிலான கூட்டணி பீகாரில் முன்னிலை வகித்து வரக்கூடிய சூழலில் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாங்க சார்.
பீகார் மக்களுக்கு முதலில் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தெளிவான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது பீகார் வரலாற்றிலேயே இத்தகைய வெற்றியை எந்த காலத்திலும் எந்த கூட்டணியும் பெற்றது கிடையாது. இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மரியாதைக்குரிய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்த கரங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வெற்றி. கடந்த 4 ஆண்டுகளாக பீகாருடைய மொத்த முகமும் மாறி இருக்கிறது. அங்கே உள்கட்டமைப்பு வசதிகள், சுகாதாரத்துறை, நீர் மேலாண்மை, சாலை போக்குவரத்து, கல்வித்துறையில் பல்வேறு வளர்ச்சி, தேசிய கல்வியில் இணைந்த காரணத்தினால் ஆரம்ப பள்ளி முதல் கல்லூரிகள் வரை ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம், ஏறத்தாழ 75,81,000 விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் ஊக்க உதவித்தொகை, பெண்களுக்கான புதிய திட்டங்கள், சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஜீவிகா திட்டத்தின் மூலம் முதலில் 10,000 ரூபாயும் அதை சரியாக அவர்கள் நிர்வகித்தால் 2 லட்சம் ரூபாய் வங்கி கடன் உதவி என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை அங்கே செயல்படுத்திய காரணத்தினால் மிகப்பெரிய வெற்றி அங்கே உருவாகி இருக்கிறது. அதே போன்று தேஜஸ்வி யாதவ் கூட பின்னடைவை சந்திக்கக்கூடிய அளவிற்கு அங்கே வெற்றி முகம் தெரிகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் முழுமையான செய்திகள் நமக்கு கிடைக்க இருக்கிறது. பொதுவாகவே தேர்தல் அறிவித்தவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் மிக தெளிவான பாதையை நோக்கி சென்று தொகுதி பங்கீடில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற்றது. ஆரம்பத்திலே சறுக்கல் போல காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் கட்சி ஆர்ஜேடி கூட்டணி ஆரம்பம் முதலே இழுபறி நிலையை பார்த்ததை நாம் கண்டுகொண்டோம். அதே நேரத்திலே ராகுல் காந்தி அவர்கள் கூட பிரச்சார களத்திற்கு மிக மிக தாமதமாக, எங்கே ராகுல் காந்தி இருக்கிறார் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தாமதமாக வந்து அங்கிருக்கிற சூழல் புரியாமல் வாக்கு திருட்டு, ஓட்டு திருட்டு, இப்படி பொய்யான தகவல்களை மட்டும் சொல்லிவிட்டு அவர் மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரத்தை அங்கே செய்யவில்லை. மேலும் ஆர்ஜேடியும் காங்கிரஸ் கட்சி ஒரு 5 இடங்கள், ஆர்ஜேடி கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு 4 இடங்கள், அவர்கள் கூட்டணியில் இருக்கிற சிறிய கட்சிகள் ஒரு 3 இடங்கள் சொல்லி ஏறத்தாழ ஒரு 12 இடங்களில் உள்ளேயே போட்டி, அவர்கள் கூட்டணி கட்சிகளே அவர்களை எதிர்த்து போட்டியிடுகிற ஒரு சூழலை எல்லாம் பீகார் மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் தேஜஸ்வி யாதவ் கொடுத்த பொய்யான வாக்குறுதி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒரு அரசு வேலை என்பது எவ்வளவு பெரிய அபத்தமான, கற்பனையில் கூட சிந்திக்க முடியாத ஒரு வாக்குறுதியை அவர் கொடுத்தார். அப்ப மக்களை ஏமாற்ற பார்க்கிறார் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மேலும் அவர்கள் வீட்டிலே தேஜஸ்வி யாதவுடைய தந்தை, தாயார், அவர் உட்பட பல பேர் மேல அந்த குடும்பத்திலேயே இன்னும் பல மோசடி வழக்குகள், ஊழல் வழக்குகள், மாட்டுத்தீவன ஊழல் வழக்குகள், ரயில்வே நில அபகரிப்பு வழக்குகள், இப்படி பல வழக்குகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஊழல் கட்சியாகத்தான், ஊழல் குடும்பமாகத்தான் பீகார் மக்கள் பார்க்கிறார்கள். அதுல தெளிவான முடிவை எடுத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த கடந்த கால பீகாரை விட இப்பொழுது இருக்கிற பீகார் அது புதிய பீகார் என்பதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஆதரவு தந்திருக்கிறார்கள்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு கரு நாகராஜன். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு KS அழகிரி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரக்கூடிய சூழலில், முன்னிலை நிலவரங்கள் தற்பொழுது வெளியாகி வரக்கூடிய சூழலில் பாஜக தலைமையிலான கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில தேர்தல் முன்னிலை நிலவரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
ஹலோ
சார், லைன்ல இருக்கீங்க, இணைப்பில் இருக்கிறீங்க சார்.
இருக்கிறேன் இருக்கிறேன்.
பீகார் தேர்தல் முன்னிலை நிலவரங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
சொல்லட்டுங்களா? கருத்து சொல்லட்டுமா? புரியுது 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 புரியுது. அதாவது பீகார் தேர்தலை பொறுத்தவரை ஜனநாயக ரீதியாக வெற்றி பெற வேண்டிய இயக்கம் நாங்கள் தான், எங்களுடைய கூட்டணி தான். 20 ஆண்டு காலமாக நிதிஷ்குமார் அங்கே முதல்வராக பணியாற்றுகிறார். ஆனா அந்த ஊர்ல இருந்து கூலி வேலைக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வருகிறார்கள். தங்களுடைய சொந்த இளைஞர்களுக்கு கூட மக்களுக்கு கூட வேலை கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் தான் அங்கே நடக்கிறது. அவர்கள் தான் பிரதமராகவும் இருக்கிறார்கள், முதலமைச்சராகவும் இருக்கிறார்கள். எனவே இந்த முறை அவர்களை மாற்றுவது என்று மக்கள் முடிவு செய்திருந்தார்கள். ஆனா என்ன நிகழ்ந்திருக்குன்னா, இந்த புதிய சீர்திருத்தம் என்கிற பெயர்ல, SIR என்கிற பெயர்ல வாக்குகளை, எங்களுக்கு விழ வேண்டிய வாக்குகளை எல்லாம் முற்றிலுமாக அவர்கள் துடை தெரிந்து விட்டார்கள். ஏறக்குறைய 70 லட்சம் பேருக்கு வாக்களிக்க உரிமை இல்லை. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் ஊடுருவல்காரர்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் இந்த தேசத்தை சார்ந்தவரா ஊடுருவியரா என்பதை முடிவு செய்ய வேண்டியது மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற உள்துறை அமைச்சகம் தான். அவங்க கிட்டதான் பார்டர் செக்யூரிட்டி இருக்கு, அவங்க தான் அதை செஞ்சிருக்கணும். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே தேர்தல் கமிஷனை, அதிகாரம் இல்லாத தேர்தல் கமிஷனை இதில் அவங்க சம்பந்தப்படுத்தி 70 லட்சம் பேருக்கு வாக்களிக்க உரிமை இல்லை என்று சொன்னால் நாங்கள் எப்படி வெற்றி பெற முடியும்? கையை கட்டிக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற கதை தான். தேர்தலையே நின்றிருக்க வேண்டியதில்லை. ஆனாலும் இதை மக்கள் மத்தியில, மக்கள் மன்றத்துல கொண்டு வருவதற்காக தேர்தல் கிட்டுறோம். ஒன்னு நான் சொல்றேன், 20 ஆண்டு காலம் ஆளுகிறீர்கள், மத்தியில உங்க ஆட்சி, அந்த ஊர்ல இருந்து லட்சக்கணக்கான பேர் இங்க வந்து வேலைக்கு வராங்க, கூலி வேலைக்கு. அது வளர்ச்சியா? மோடி வளர்ச்சியை கொடுத்துட்டாரா? நிதிஷ்குமார் வளர்ச்சியை கொடுத்துட்டாரா? அந்த ஜனங்க அதை ஏத்துக்கிறாங்களா? இல்ல, அந்த ஜனங்க அதை ஏத்துக்கல. ஆனா இவர் எங்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை நீங்கள் நீக்கி விட்டீர்கள். இது ஒரு விதமான சர்வாதிகாரம். அதனால் கிடைத்த வெற்றியை ஒழிய உண்மையான ஜனநாயகத்தால் கிடைத்த வெற்றி அல்ல இது அவர்களுக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு கே எஸ் அழகிரி. பீகார் தேர்தல் முன்னிலை நிலவரங்கள் வெளியாகி வரக்கூடிய சூழலில் பீகார் தேர்தலில் ஆர்ஜேடியின் தலைவரும் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மிக முக்கியமான விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரகோபூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் சதீஷ்குமார் முன்னிலையில் இருக்கிறார்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரக்கூடிய சூழலில் வாக்கு எண்ணிக்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முன்னிலை நிலவரங்கள் வெளியாகி வரக்கூடிய சூழலில் இந்தியா கூட்டணி 46 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆர்ஜேடி 34 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆர்ஜேடியின் தலைவரும் குறிப்பாக இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஆர்ஜேடி 34 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கக்கூடிய சூழலில் தேஜஸ்வி யாதவ், இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் ஆர்ஜேடியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மேலும் ரகோபூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் சதீஷ்குமார் முன்னிலையில் இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி 5 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கின்றது. AIMIM கட்சி 4 தொகுதிகளில் முன்னிலையை வகிக்கின்றது. JDU 80 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பாரதிய ஜனதா 83 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றது. CPINL 6 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றது. குறிப்பாக AIMIM கட்சி 4 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ரகோபூர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சதீஷ்குமார் தற்போதைய நிலவரப்படி முன்னிலையில் இருக்கிறார். ஆர்ஜேடி 34 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றது. பகுஜன் சமாஜ் கட்சியும் ஆம் ஆத்மியும் எந்த தொகுதிகளிலும் இதுவரை முன்னிலை பெறவில்லை, பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. HAP 7 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றது. குறிப்பாக இந்த பீகார் தேர்தலில் ஆர்ஜேடியின் தலைவரும் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் துல்லியமான முடிவுகளை, முன்னிலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் News7 தமிழோடு. அடுத்து சினிமா.